அனைவருக்கும் வணக்கம். சென்னை பல மனநிலைகளின் இருப்பிடம், அதாவது பல மனிதர்களின் இருப்பிடம். ஒரு பகுதியோ பரபரப்பான இருப்பிடப் பகுதி, மற்றொரு பகுதி அழகை சேர்க்கும் விசித்திரமான மற்றும் வரலாற்று இடங்கள் உள்ள பகுதி. உள்ளூரிலிருந்தும் வெளி மாநிலத்தில் இருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் அதிசயமான மற்றும் அமைதியான இடங்களும் உள்ளன. சென்னையில் கட்டாயம் பார்க்க வேண்டிய நகரமாக மாற்றுவதில் கடற்கரைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவற்றின் மிகவும் அழகிய மற்றும் அமைதியான கடற்கரைகளில் ஒன்று திருவான்மியூர் கடற்கரை. சென்னை திருவான்மியூர் அருகே அமைந்துள்ள இந்த கடற்கரை பல்வேறு செயல்பாடுகளுக்கான இடமாக உள்ளது. நகரத்தின் ஒரு பகுதியாக இருந்தாலும் கடற்கரை சுத்தமாகவும் நன்கு பராமரிக்கப்பட்டு வருபவர்கள் ஓய்வெடுக்கவும் ரசிக்கவும் சரியான சூழலை வழங்குகிறது. திருவான்மியூர் கடற்கரை மிகவும் அமைதியான மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட ஒன்றாகும். சூரிய அஸ்தமன காட்சியை ரசிக்க ஏராளமோர் வருகை தருகின்றனர். திருவான்மியூர் கடற்கரையானது கடற்கரை விளையாட்டுகளுக்கு ஏற்ற இடமாகும். எனவே சென்னை பயணத்தில் திருவான்மியூர் கடற்கரைக்கு சென்று அனுபவிக்கவும். திரு வால்மீகி ஊர், அதாவது வால்மீகியின் கோயில் அமைந்துள்ள இடம் திருவான்மியூர். பைந்தமிழ் பாரதம் வாழ் சித்தர் வால்மீகி தமிழகத்தில் இந்த இடத்தில்தான் ஈசன் மாருதீஸ்வரர் அருளால் ஸ்ரீமத் ராமாயணம் எழுதினார். தமிழ் இலக்கியத்தில் சங்க இலக்கியத்தின் திரு ஆமை ஊர் என்று குறிப்பிடப்படுகிறது. இப்பகுதி ஆமைகளின் நகரம் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.